Hello hello. ஆண்டவன் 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 தரிசனமே மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே. ஆண்டவன் தரிசனமே மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே. ஆண்டவன் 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 தரிசனமே.
ஆண்டவன் தரிசனமே மெய்யடியோ வேண்டுடோ நவமே.
தூண்டிடு ஞான ஆ ஆ ஆ
துண்டு பிடையாள
தூண்டிடு ஞான சுடர் ஒளியாலே, தூண்டிடு ஞான சுடர் ஒளியாலே, தூண்டிடு ஞான சுடர் ஒளியாலே மீண்டும் பிறவா வரம் தருவாய் இறைவா, மீண்டும் பிறவா வரம் தருவாய் இறைவா. ஆண்டவன் தரிசனமே மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே. தத்துவ வேத ஆ ஆ ஆ ஆ
தத்துவமேதா
தத்துவ வேத வித்தகர் பாதம், தத்துவ வேத வித்தக பாதம், தத்துவ வேத வித்தகர் பாதம் நித்தம் பணிவார்மை அடியார் வேண்டும் அனுபவமே. நித்தம் பணிவார்மை அடியார் வேண்டும் அனுபவமே. ஆண்டவன் தரிசனமே மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே. ஆண்டவன் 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 தரிசனமே மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே. வணக்கம்.
பேரன்பு மிக்க பெரியோர்களே, மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய தாய்மார்களே, நண்பர்களே, நாடகக்கலை ரசிக பெருமக்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்ப மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருங்கொடி மக்களே, தென்னகத்தில் நாடக கலைக்கு ஊக்கமும் உற்சாகம் கொடுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களே, உங்கள் அத்தனை எங்களுடைய சார்பாக, எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த மகாபாரதத்திலே கடைசி பகுதியான ஸ்ரீ தர்மர் வைகுந்தம் என்று சொல்லப்பட்ட நாடகத்திலே இந்த உலகத்தை கட்டி காக்கக்கூடிய ஸ்ரீ கண்ணனாக நடிக்கக்கூடிய என்னுடைய முடிசாய்ந்த வணக்கத்தை கரங்கூப்பி வணங்கி இந்த தர்மர் வைகுந்தம் என்று சொல்லப்பட்ட இந்த நாடகத்தை நாம் பார்ப்பது மட்டுமல்லாமல் பார்த்த காவியத்தை மற்றவர்களிடத்திலே தெரிவித்தால் நம்மை பிடித்த பாவங்கள் அத்தனையும் விலகிவிடும் என்பது ஐதீகம். ஆகையினால் தெய்வ நம்பிக்கையோடு காலை கதிரவன் உதிக்கும் வரை இந்த நாடகத்தை கண்டுகளித்து உங்களுடைய ஊக்கமும் உற்சாகமும் மிக மிக தேவையான கேட்டுக்கொண்டு ஸ்ரீ கண்ணனாகிய என்னுடைய கதாபாத்திரத்தை துவங்குகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். எடுதந்தானடி தில்லையிலே ஏ
எடுதந்தானடி தில்லையிலே
எடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே.
ஹலோ ஹலோ
இறைவனை நாடி இன்னிசை பாடி இருமுறை கூறிடும் அறநெறி கூற
ஏனிசை பாடு எடுதந்தானடி தில்லையிலே.
எட்டிலும் மூவரை எழுத வைத்தான் அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
ஏட்டையமோவரை எழுத வைத்தாளங்கை பாட்டையாவனே பாட வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் காக்க வைத்தான் இந்த நாட்டையும் தமிழையும் காக்க வைத்தான் அவள். நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான் அவள், நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
எடுதந்தானடி தில்லையிலே.
அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயின் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயின் போல் அவனுக்கில்லையே.
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அண்ணா தொடர்ந்து நாள் வரையில்
அவனின்றி எதுவுமே அசைவதில்லை அவனின்றி எதுவுமே அசைவதில்லை.
எடுதந்தானடி தில்லையிலே.
அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே. அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
அப்பன சுந்தரரா கமன் பெருமே அங்கே அருளுடன் பாடிய தேமமர்தம்.
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே அதை, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே இதை செப்பிடில் சோழனில் சரித்திரமே, இதை செப்பிடில் சோழனில் சரித்திரமே.
எடுதந்தானடி தில்லையிலே.
அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே. இறைவனை நாடி இன்னிசை பாடி, இறைவனை நாடி இன்னிசை பாடி இருமுறை கூறிடும் அறநெறி கூற எடுதந்தானடி தில்லையிலே. ஏ ஆனால் இந்த உலகத்தில் நன்மைகள் செழிக்க வேண்டும், தீமைகள் அழிய வேண்டும் என்பதற்காக ஆண்டவன் பெருமாளாகிய நான் இந்த பூவுலகிலே அவதாரம் எடுத்திருக்கின்றேன். படைப்பு கடவுளாகிய பிரம்மதேவனுடைய முகத்திலிருந்து ரிக், யஜூர், சாமம், அதர்வனம் என்று சொல்லப்பட்ட நான்கு வேதங்களை தோற்றுவித்து வேதங்களை தோற்றுவித்த பிரம்மனாகப்பட்டவன் மும்மூர்த்திகள் நாங்களாகிய அனைவரும் ஒன்று கூடி இந்த பூவுலகை நல்லவன் ஒருவன் ஆள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அனைவருமே ஒன்று கூடி இந்த லோகத்திலே முதலாவதாக தோற்றுவித்தவன் தான் சத்தியவிரதன் என்று சொல்லப்பட்ட அரசனாகப்பட்டவன். அன்னவனை இந்த பூலோகத்திலே தோற்றி வைத்து நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் என்று சொல்லப்பட்ட அத்தனை சிறந்து விளங்க சிறப்பாக ஆண்டு வருகிறான். அப்படி இருக்கிற தருவாயிலே இந்த பூலோகத்திலே நல்லவன் ஒருவன் இருந்தால் தீயவன் ஒருவன் இருக்கத்தான் தோன்றுகிறான். அப்படி தோன்றியவன் தான் அரக்கர் குலத்திலே பிறந்தவன் கையக்கிருவன் என்று சொல்லப்பட்ட அரக்கனாகப்பட்டவன். அன்னவன் இந்த பூலோகத்திலே தோன்றி சாகா வரத்தை பெற்று நாட்டு மக்களை துன்புறுத்திக் கொண்டிருக்க அந்த நேரத்திலே பார்க்கடலில் பள்ளி கொண்டிருந்த என்னிடத்திலே வந்து நாட்டு மக்கள் அத்தனைவர்களும் கண்ணா மாயவா எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்ன பொழுது மக்களை காக்க வேண்டும், பூலோகத்திலே தர்மத்தில் நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக அன்னவனை அழிப்பதற்காக புறப்பட்டு வந்தேன் இந்த பூலோகம். அப்படி வந்து பார்க்கிற தருவாயிலே அந்த கையக்கிருவன் என்று சொல்லப்பட்ட அரக்கனோ என்னை பார்த்து பயந்து கொண்டு ஒரு கடலுக்கடியிலே ஒளிந்து கொண்டான். அன்னவனை அழிக்க வேண்டுமானால் அவதாரம் எடுக்க வேண்டும். அதற்காக இந்த பூலோகத்திலே முதலாவதாக நான் எடுத்த அவதாரம் தான் மச்ச அவதாரம் என்று சொல்லப்பட்ட முதல் அவதாரம். இரண்டாவதாக தேவர்கள் அத்தனை பேர்களும் சேமமாக வாழ வேண்டும் என்பதற்காக வாசுகி என்னும் பாம்பை கயிறாக வைத்து மந்தார மலையை மத்தாக வைத்து தேவ அமிர்தத்தை கடைந்து கொண்டிருக்க அமிர்தத்தை கைப்பற்ற வேண்டும், இந்த தேவர்களுக்கு சமமாக வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த மலையை சாய்க்க முற்பட மலையை தாங்குவதற்காக இரண்டாவதாக நான் எடுத்த அவதாரம் தான் கூர்ம அவதாரம் என்று சொல்லப்பட்ட இரண்டாவது அவதாரம்.
மூன்றாவதாக காசிமா முனிவருக்கும் திதி என்பவர்களுக்கும் இரண்டு அரக்கர்கள் பிறந்தார்கள். யார் அவர்கள்? இரண்டு யாட்சிகன், இரண்டு கசுபி என்று சொல்லப்பட்ட அரக்கர்கள் பிறந்தார்கள். அன்னவர்களும் சாகா வரத்தை பெற்று நாட்டு மக்களை துன்புறுத்திக் கொண்டிருக்க அன்னவர்களை அழிப்பதற்காக மூன்றாவதாக நான் எடுத்த அவதாரம் தான் வராக அவதாரம் என்று சொல்லப்பட்ட மூன்றாவது அவதாரம். நான்காவதாக உலக பிரசித்தி பெற்ற அந்த இரணிய கசுபி என்று சொல்லப்பட்ட அரக்கனை கொல்வதற்காக நான் எடுத்த அவதாரம் தான் என் அவதாரம் நரசிம்ம அவதாரம் என்று சொல்லப்பட்ட அவதாரம் எடுத்தேன். அண்டவனை வளைத்து அதன் பிறகு ராம அவதாரம், பலராம அவதாரம், வாமன அவதாரம், அந்தன் அவதாரம், கிருஷ்ண அவதாரம் என்று சொல்லப்பட்ட அவதாரங்கள் எல்லாம் எடுத்து இந்த பூலோகத்திலே சிஸ்டர்களை பரிபாலம் செய்து துஷ்டர்களை அழித்து ஸ்ரீ கண்ணனாக ஆட்சி புரிந்து வருகின்றேன் இந்த பூலோகத்திலே நான். அப்படி இருக்கிற தருவாயிலே நீர்வளம், நிலவளம், செல்வ வளம் பொருந்திய தூது தேசம் அஸ்தினாபுர நாட்டிலே பாண்டு மன்னனுக்கும் குந்திமா தேவிக்கு செலுத்த தருமன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்ட ஐந்து பஞ்ச பாண்டவர்கள் பிறந்து சிறப்பாக ஆண்டு வருகிறார்கள். நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் என்று சொல்லப்பட்ட அத்தனை சிறந்து விளங்க அவர்கள் ஆண்டு வருகிற தருவாயிலே அந்த அஸ்தினாபுர நாட்டிலே அவர்களுடைய பெரிய தந்தை பெற்றெடுத்த வணங்காமுடி மன்னன், மச்ச திரேகம் படைத்தவன், தேவர்களை பார்த்தாலும் அஞ்சாதவன், குருவுக்கே மரியாதை செலுத்தாதவன். அன்னவன் என்ன செய்தான்? அந்த பாண்டவர்களுக்கு எத்தனையோ கொடுமைகள் செய்ய கண்ணா என்று வரவழைத்தால் முன்னால் வந்து காட்சி கொடுத்த அன்னவர்களை காப்பாற்றினேன். கடைசியாக சூதாட வைத்து நாடு நகரங்களை அபகரித்துக் கொண்டு நாட்டை விட்டு ஓட்டி வைத்து விட்டான் அந்த துரியோதனாகப்பட்டவன். நானோ தூதுவனாக புறப்பட்டு சென்றேன். பங்குள்ளபடி பகுதி நாடு கேட்டேன், மறுத்தான். பதினெட்டு நாள் பாரத போர் உண்டு செய்து அந்த பாரத போரிலே கௌரவ கூட்டத்தை அழித்து பாண்டவர்களை மீண்டும் அழைத்து வந்தேன் அஸ்தினாபுர நாட்டுக்கு. அங்கே அஸ்தினாபுர நாட்டுக்கு அழைத்து வந்து தருமனை செங்கோல் ஏந்தி சிம்மாசனத்திலே அமர வைத்து நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் என்று சொல்லப்பட்ட அத்தனையும் சிறந்து விளங்க சிறப்பாக ஆண்டு வருகிறான். எப்படி ஆண்டு வருகிறான்? தர்மனுடைய ஆட்சி காலத்திலே பசுவும் புலியும் ஒரே மாட்டுத் தொழுவத்திலே தண்ணீர் அந்த அளவுக்கு சிறப்பாக ஆண்டு வருகிறான். அப்படி இருக்கிற தருவாயிலே கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர் யுகம் என்று சொல்லப்பட்ட மூன்று யுகங்கள் இன்றோடு முடிந்து இந்த பூலோகத்திலே இன்னும் பதினாறு தினத்தில் கலியுகம் என்று சொல்லப்பட்ட கொடியுகம் பிறக்கப் போகின்றது. அப்படி இந்த பதினாறு தினத்திலே இந்த பூலோகத்திலே கலியுகம் பிறந்து விட்டால் இதற்கு முன்பதாக நடந்தது என்ன, இந்த கலியுகத்திலே நடக்கப் போவது என்ன என்பது நாட்டு மக்களுக்கும் இந்த பாண்டவர்களுக்கு தெரியாது. ஆகையினால் கலியுகத்திலே இந்த நாட்டு மக்கள் எப்படி இருக்க போகிறார்கள், இந்த பாண்டவர்கள் எப்படி இருக்க போகிறார்கள் என்பதை எடுத்துரைக்க வேண்டுமானால் பாண்டவர்கள் ஐவரையும் என்னுடைய அருமைத்தங்கை துரோபதி ஆறுவர்களை வரவழைத்து இந்த கலியுகத்திலே நடக்கக்கூடிய கொடுமைகளை நான் எடுத்துரைக்க வேண்டும். அதற்காக இப்பொழுது என்னுடைய தூதுவர்களை வரவழைத்து அஸ்தினாபுரம் நாட்டுக்கு அனுப்பி வைத்து பாண்டவர்களை இங்கே அழைத்துக் கொண்டு வர சொல்ல வேண்டும். யாருங்க அரண்மனையிலே?
தாங்களது பொன்னான பாதங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரம் அண்ணா.
தூதுவர்களே, எல்லா வல்ல இறைவன் சிவனுடைய அருளை பற்றி பல்லாண்டுகளை வாழ்ந்திருக்க வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன்.
தாங்களது சித்தமே எனது பாக்கியம்.
தங்களை எதற்காக வரவழைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
தாங்கள் உடனே அஸ்தினாபுரம் நாட்டுக்கு செல்ல வேண்டும்.
சரி
என்னுடைய அருமை மைத்துனர்கள் பாண்டவர்கள் ஐவரையும் என்னுடைய அருமை தங்கை திரௌபதி ஆறு பேர்களை சந்திக்க வேண்டும்.
சரி,
அப்படி சந்தித்து மாயவனாகப்பட்டவர் உங்கள் ஆறு பேரையும் உடனடியாக துவராபுரி அழைத்தார் என்று சொல்லி அன்னவர்களை நீங்கள் அழைத்துக் கொண்டு வர வேண்டும்.
எதற்காக என்று கேட்டால்
நிச்சயமாக கேட்பார்கள். ஏனென்றால் எப்பொழுதுமே கண்ணா என்று வரவழைத்தால் முன்னால் வந்து காட்சி கொடுக்கக்கூடிய கண்ணனாகப்பட்டவர் இன்றைக்கு மாறுதலாக எங்களை அழைத்திருக்கிறார் என்று சொன்னால் என்ன காரணம் என்று தங்களை கேட்டால் காரணம் இல்லாமல் காரியம் இருக்காது என்று சொல்லி அன்னவர்களை தாங்கள் அழைத்துக் கொண்டு வர வேண்டும். நீங்கள் எப்பொழுது வருவீர்கள் என்று வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருப்பேன்.
அப்படியே.
சென்று வாருங்கள். இப்பொழுது பாண்டவர்களை வரவழைத்து இந்த கலியுகத்தில் நடக்கக்கூடிய கொடுமைகளை நான் எடுத்துரைக்க வேண்டும். ஆனால் இந்த பாண்டவர்கள் இந்த அஷ்டாபுர நாட்டிலே வாழ வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்னும் பதினாறு தினத்திலே கலியன் பிறக்கப் போகிறான். இந்த லோக மக்கள் அத்தனை பேர்களும் என்ன ஆவார்கள் என்பது அண்டவர்களுக்கு தெரியாது. ஆகையினால் பாண்டவர்களை வரவழைத்து கலியுகத்திலே நடக்கக்கூடிய கொடுமைகள் நான் எடுத்துரைக்க வேண்டும். எதிர்பார்க்கின்றேன் பஞ்ச பாண்டவர்களை. Hello hello. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தில் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் உண்மைக்கு சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா, அதுதான் தெய்வத்தின் சாட்சியம்மா. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் என்று வேறு யாரம்மா.
நதி வெள்ள சாய்ந்து விட்ட நதி செய்த குற்றமில்லை, விதி செய்த குற்றம் இங்க வேற யாரமா.
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் என்று வேறு யாரம்மா. பறவைகளே பதில் சொல்லுங்கள், மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்கு மனது கொஞ்சம் தூது செல்லுங்கள். நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தில் சாட்சியம்மா, தெய்வத்தில் சாட்சியம்மா.
ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
ஆண்டவன் அருகணைஞ்சில் ஒரு துளை வஞ்சமில்லை, அவனுக்கு எனக்குமே யாருதல் இல்லை.
ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே. தவறியும் வாழ மண்ணில் வீழ்வதில்லையே. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையை பார்த்தால் உண்மைக்கு சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா, அதுதான் தெய்வத்தின் சாட்சியம்மா. இப்பொழுது பாண்டவர்கள் எப்பொழுது வருவார்கள் என்று வழி மீது வழி வைத்து காத்திருந்து கலியுகத்திலே நடக்கக்கூடிய கொடுமைகளை நான் எடுத்துரைக்க வேண்டும். இதோ எதிர்பார்க்கின்றேன் பஞ்ச பாண்டவர்களை.
ஆல் ஆல் ஆ திருதுணை செய்த அத்திபுரத்தரசி செங்கொலாராம். திருதுணை செய்த அத்திபுரத்தரசி செங்கோல் திக்கு விஜயனும் செலுத்தும் தர்மராஜா.
பரமது பாதம் முழுவது வைகுன்ற பதிவுலக சரிதி நாடகத்தை பாடினேன். ஆ
பாடினேன் பாடினேன் தாம் நாம் ஆம் ஆம்.
புறம் ஒன்று எரித்த மனிதழுமும் களிபுத்திரனே தொந்தி பெருமாள் எந்த நானாம் கரமிரண்டோ புதத்தமாய் நிற்க சுகவிகட தட கடவுளோ கடவுளோ நாம்
கடவுளே கடவுளே தாம் நானாம் ஆம் ஆம்.
அனைவர்களும் அதிவீர பெருமை நீதி அத்திபுரத்து தருமராஜா மனம் காணாத வைகுன்ற பதவி சேர்த்த மகவிந்த கவிதை நாடகத்தை பாடினே. ஆ
பாடினேன் பாடினேன் நானாம் ஆம் ஆம்.
யாககாளியும் சதுர்த்தியும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் நானாம் ஆகவிய வருடம் அதில் விளங்கும் திங்களாமணி இருபத்தி ஆறாம் நாளில் வாகுவெரோ புவிதனிலே வேதா வேதா சரிதி நாடகத்தை பாடினே. ஆ
நாடகத்தை பாடினேன் நாம் நானாம் ஆம் ஆம்.
நல்ல வாசன சர்க்காசியில வாகும் பெரியோர்களில
காசிதனில் வாகுவர யோக நிறை
வாசனை சர்க்காசையின் வாக பெரியோக நிறை
வாசன சர்க்காசியில வாகும் பெரியோர்களில
வாசினி சொற்காசிதனில் வாகுவர யோக
வாசனை சர்க்காசையனில் வாகி யோக நிலை
வந்துளவு தரும மகவிந்தை நாடகத்த
வந்துளவ தரும மகன் வேந்த நாடகத்தை
நல்ல வந்துளவு தரும மகவிந்தை நாடகத்த
வந்துளவ தரும மகன் வேந்த நாடகத்தை
நல்ல வீசுமுகல் ஆசை மனமிருதமிழில் பாடுவதற்கு
வீசுமுகல் ஆசை மக தமிழ் பாடுவதற்கு
வீசுமுகல் ஆசை மனமிருதமிழில் பாடுவதற்கு
வீசுமுகல் ஆசை மன விகட தமிழ் பாடுவதற்கு
விகடதட கும்பமுடி இருபுறமும் துணையா
விகடதர கொள்பவனை ஏழை மக துணையே
விகடதட கும்பமுடி இருபுறமும் துணையா
விகடதர கொள்பவனை வேலை முக துணையே
பதிவுலக வைகுண்ட பதிவுளவு பாண்டவர்கள்
பதிவுலக வைகுண்ட பதிவுலக பாண்டவர்கள்
பதிவுலக வைகுண்ட பதிவுளவு பாண்டவர்கள்
பதிவுலக வைகுண்ட பதிவுலக பாண்டவர்கள்
வந்துளவு தரும மகவிந்தை நாடகத்த
வந்துளவ தரும மகன் வேந்த நாடகத்தை
வந்துளவு தரும மகவிந்தை நாடகத்த
வந்துளவ தரும மகன் வேந்த நாடகத்தை
இனியமும் தமிழ நடைபெறு தமிழில் பாடுவதற்கு
தனில நாமல் புதிய தமிழ் பாடுவதற்கு
இனியமும் தமிழ நடைபெறு தமிழில் பாடுவதற்கு
தனில நாம புதிய தமிழ் பாடுவதற்கு
கும்பமணி இருபுறமும் மேலமுக துணையா
முனை வேலை முக துணையே
கும்பமணி இருபுறமும் மேலமுக துணையா
முக வேலை முக துணையே
வாசன சர்க்காசியில வாகும் பெரியோர்களில
காசையனில் வாங்க பெரியோக நிறை
வாசன சர்க்காசியில வாகும் பெரியோர்களில
வாசனை காசையினில் வாங்க பெரியோக நிறை
வந்துளவு தரும மகவிந்தை நாடகத்த
வந்துளவ தரம மகன் எந்த நாடகத்தை
வந்துளவு தரும மகவிந்தை நாடகத்த
வந்துளவ தரம மகன் எந்த நாடகத்தை
நதி பெருகு வளநாடாலும் நம்ம தீர திருமால் வாதம் துணையிடமை மனதில் என்ன சதி பெருக இருபுறமும் கமரபீச தமிழ் முழங்க தாசியடா
நாம் நாம் ஆம் ஆம் ஆம்
மனநீதி தவறிடாத வாழ்வுள்ள சித்திரமணி மகுட வேந்தா துசி வருக தம்பிமார்கள் தலைவர் சூழ தருமர் கொலியில் வாராங்க.
தருமராஜன் கொலிபில் வாராம். நாம் நானாம் ஆம் ஆம்.
நல்ல எங்கிற கோடி பறக்க இசைய கொடிகள் தான
அசையத்தான
எங்கிருந்த கோடி பறக்க இசைய கொடிகள் அசையத்தானே.
எங்கிற கோடி பறக்க இசைய கொடிகள் அசையத்தான
எங்கிருந்த கோடி பறக்க இசைய கொடிகள் அசையத்தானே.
சங்கீத கோடி மூலங்க தருமராஜன் கொலிகள் வாரார்.
சங்கர்தான் தோணி முழங்க தருமராஜன் கொலிவில் வாரோ.
சங்கர கோடி மூலங்க தருமராஜன் கொலிகள் வாரார்.
சங்கர்தான் தோணி முழங்க தருமராஜன் கொலிவில் வாரோ.
ஆய் தருமராஜன் கொலிகள் வாரார்.
ஏய் தருமராஜன் கொலிவில் வாரோர்.
ஆய் தருமராஜன் கொலிகள் வாரார்.
தருமராஜன் கொலிவில் வாரோர்.
அதிபூரா தருமராஜன் அசைய சங்கோல் அசையமால.
அத்திபூர அசைய கோமல் அசையமணிகள் அசையத்தானே.
அதிபூரா தருமராஜன் அசைய சங்கோல் அசையமால.
அத்திபூர தருமராஜன் அசையமணிகள் அசையத்தானே.
ஆய் அசைய சங்கோல் அசையமால.
அசையங்கள் அசையமாலே.
அசைய சங்கோல் அசையமால.
அசையங்கள் அசையமாலே.
சத்தியம் தா பரிணத தருமராஜன் கொலிகள் வாரா.
சத்தியதா வாரிடாத தருமராஜன் கொலிவில் வாரோ.
ஆய் சத்தியோ தாவரிடத தருமராஜன் கொலிகள் வாரார்.
சத்தியதா வாரிடாத தருமராஜன் கொலிவில் வாரோ.
ஆய் தருமராஜன் கொலிகள் வாரார்.
ஏய் தருமராஜன் கொலிவில் வாரோ.
ஆய் தரும.